ஒரே இரவில் வேலை இழந்து தவிப்பவர்களுக்கு இருக்கும் வலி என்ன என்பதை எனக்கு நன்றாக தெரியும். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட துப்புரவு பணியாளர்களுக்கு என்னால் முடிந்த உதவியை நான் செய்தேன். வைரமுத்து குறித்து என்னிடம் ஏன் கேள்வி கேட்கிறீர்கள்? உலகத்தில் வேறு யாரும் இல்லையா? பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் மையத்தை திறக்கும் நிகழ்ச்சியில் திரைப்பட பின்னணி பாடகி சின்மயி கொதிப்பு. சென்னை கந்தன் சாவடியில் உள்ள ஐஸ்வர்யா தனியார் மருத்துவமனையில் பெண்களுடைய ஆரம்ப நிலை மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வை ஏற்படுத்த நவீன மார்பக மையத்தின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. இந்த திறப்பு விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக பின்னணி பாடகி சின்மயி மற்றும் ஐஸ்வர்யா மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜா சுந்தரம், ஐஸ்வர்யா மார்பக மையத்தின் இயக்குநர் டாக்டர் தீபா, ஐஸ்வர்யா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் அருள் முத்துவேல் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி நவீன மார்பக புற்றுநோய் மையத்தை திறந்து வைத்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பின்னணி பாடகி சின்மயி, ஒரே இரவில் தனது வேலை இழந்து தவிப்பவர்களுக்கு இருக்கும் வலி என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். போராட்டத்தில் ஈடுபட்ட ஷாலன் என்பவர் பதிவிட்ட சமூக வலைதளத்தை பார்த்த பின்னர் அந்த முடிவை எடுத்தேன். கடும் வெயிலிலும் வெப்பத்திலும் போராட்டத்திலும் ஈடுபடுபவர்களை பார்த்தால் பாவமாக உள்ளது. அவர்கள் என்ன கேட்கிறார்கள்? அவர்களுக்கு உறுதிமொழி அளித்த வேலையை தான் அவர்கள் கேட்கிறார்கள். அதை கொடுத்து விடலாமே. அங்கு வேலை செய்பவர்கள் எல்லாமே சிங்கிள் பேரண்டாகவும் குடும்பத்தை வழிநடத்தும் ஒரு நபராகவும் உள்ளார்கள். எனவே என்னால் முடிந்தது அன்று அவர்கள் கேட்ட தண்ணீரும் பிஸ்கெட் பாக்கெட்டையும் கடவுளின் கருணையால் என்னால் கொடுக்க முடிந்தது என்று தெரிவித்தார். இதுபோன்று போராட்டத்தில் ஈடுபடும் நபர்களுக்கு ஷாலன் போன்ற ஒரு சிலர் உதவியாக உள்ளனர். அவர்களுக்கு ஏற்றவாறு நம்மால் முடிந்ததையும் செய்ய வேண்டும். தேசிய திரைப்பட விருது குறித்து வைரமுத்து கருத்து தெரிவித்த பெண் பத்திரிகையாளர் கேட்கும்பொழுது, வைரமுத்து குறித்து என்னிடம்தான் கேட்கணுமா? உலகத்தில் வேறு யாரும் இல்லையா? உங்கள் தப்பு ஒன்றுமில்லை. உங்களை இது போன்று கேட்க வைத்திருப்பார்கள். அப்போதுதான் நான் கோபப்பட்டு ஏதாவது சொல்ல நேரிடும். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இந்த கேள்வி என்னிடம் கேட்கலாமா? இது தேவையா என்று கொந்தளித்துக் கொண்டார்.
அப்பப்போ ட்விட்டரில் பார்க்கறதுக்கு வந்து ஷாலின் அவங்க வந்து சாரி ஷாலின் அவங்களோட போஸ்ட்டை பார்த்து தான் நான் வந்து படித்தேன். அன்னைக்கு வந்து அவங்க பயங்கர வெயில் இருக்கிற அந்த வெக்கலையும் வெயில்லையும் அவங்க பாவம் வந்து என்ன கேட்குறாங்க, வேலை வேணும் அவங்களுக்கு, அவங்களுக்கு ப்ராமிஸ் செய்யப்பட்ட வேலையை கொடுக்கணும்னு தான் கேட்குறாங்க. கொடுத்துடலாமே. நிறைய பேர் அங்கே வந்து பெண்கள் வந்து single parents, they are the only ஃபேமிலிக்கு அவங்க தான் ஒன்லி சோல் பிரெட் வின்னர் அப்படிங்கிற போது இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப I felt very bad. So என்னால் அன்னைக்கு கொடுக்க முடிஞ்சது. Shalin asked for water கொஞ்சம் பிஸ்கெட் பேக்கெட் முடிஞ்சால் எடுத்துகிட்டு வாங்கன்னு என்னால் அதை பண்ண முடிஞ்சது. அதனால் அன்னைக்கு அந்த கடவுள் அதை நடத்தி வச்சாரே தவிர I really hope அவங்களுக்கு அவங்க எல்லாருக்கும் சரியான வேலை, அவங்களுக்கு அந்த வேலைக்கான ஊதியம் அண்ட் அதுக்கான அந்த இது எல்லாமே கிடைக்கணும். நான் ஏன்னா அந்த அவங்களுடைய ஆன் கிரவுண்ட் வேலை பண்ணுறவங்க அவங்களுக்காக சப்போர்ட் பண்ற வியாச தோழர்கள் ஷாலன் மாதிரி நிறைய பேர் ஆன் கிரவுண்ட் இருக்காங்க. நம்மள மாதிரி கொஞ்சம் if you are able to amplify their voices, அவங்களோட எஃபர்ட், அவங்களோட சப்போர்ட், அவங்களோட ஆன் கிரவுண்ட் ஒர்க்கோட அந்த இம்பார்ட்டன்ஸை வெளியில எடுக்காம நம்ம எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து.
தேசிய விருதுல அதிருப்தி இருக்கிறதா வைரமுத்து அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா அயோத்தி, ஆடு ஜீவிதம் போன்ற படம்லாம் வந்துட்டு தேசிய விருதுல இடம்பெறல அப்படின்னு சொல்லி நிறைய பேர்.
எனக்கு வைரமுத்து பத்தி என்ன கேட்டுதான் ஆகணுமா? உங்களுக்கு உலகத்துல வேற யாருமே இல்லையா? வைரமுத்துவை தான் கேட்கணுமா? வேற
Ask about the women empowerment today the breast cancer opening. You have to
உங்க தப்பு இல்லை, உங்களை கேட்க வச்சிருப்பாங்க. ஆனா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரிகர்டா ஒரு ரியாக்ஷன் வரணும், நான் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும், நீங்க அதுக்கு ஒரு பதில் சொல்லணும். நீங்க ஒரு பெண்ணா இருந்துட்டு என்ன இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறது எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலமா. தேவையா? நிஜமா சொல்லுங்க, தேவையா? 7 வருஷமா வந்து இன்னும் பேன் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கேன், கேஸ்க்கு போயிட்டு இருக்கேன். அந்த விஷயத்தை பத்தியோ இல்லை வந்து டப்பிங் யூனியன் வந்து இடிச்சு தரமட்டமாக்கி அந்த எதை பத்தியும் நீங்க பேசலையா? அவர் ரீதா சொல்லியிருக்காரு, அதை பத்தி நீங்க ஊர்வசி மேம் பத்தி பேசல, நீங்க வைரமுத்துவை பத்தி பேசுறீங்க. What is the point? Why are you triggering? Why? Tell me, what is the point of you are getting a salary out of this? நான் ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக தான் கேட்குறேன் உங்களை. What is the point? இதை வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் அப்படின்னு அதுக்கு ஒரு ட்ரிகர் ஒன்று போட்டு அதுக்கு ஒரு ஹெட்லைன் போட்டு சீறினார் சின்மயி, சிறுகடித்தார் சின்மயி, சாவடிச்சார் சின்மயின்னு ஒன்று போடுவீங்க. சானாக்க சானா, சீனாக்க சீனா. முடிஞ்சிச்சா? இன்னைக்கு முடிஞ்சிச்சா டிஆர்பி? ஓகேவா? ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் பத்தி பேசலாமா?
மேடம், ஊர்வசி மேடம் பத்தி நீங்க இது பண்ணுவீங்க.
பரவாயில்ல சார், நம்ம இப்போதைக்கு ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் பத்தி பேசலாமே. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு வந்து ஐஸ்வர்யா பிரெஸ்ட் சென்டர் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பெண்களில் முக்காவாசி பேருக்கு வந்து பிரெஸ்ட் கேன்சர் வந்து அவங்க ஸ்க்ரீன் பண்ணுறதுக்குள்ள ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுது. அதுக்கு முக்கியமான காரணம் பெண்கள் நம்மளோட ஹெல்த்தை, நம்மளோட வெல்னஸை வந்து ஏதான ஒரு தலைவலினாலும் உடம்பு சரியில்லைனாலும் ஜுரம்னாலும் ஏதோ ஒரு இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு மாத்திரையை போட்டுக்கிட்டு பல மாதங்கள், பல வாரங்கள், பல வருஷங்களை கடந்து ஃபைனலி வந்து சரியே ஆக மாட்டேங்குதுன்னு டாக்டர்ஸ் கிட்ட வரும்போது ரொம்ப லேட் ஆயிடுது. ஸோ தயவு செய்து நம்மளோட ஹெல்த்தை நம்ம கொஞ்சம் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பெண்களுக்கு அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணணும். இந்த ஏர்லி ஸ்க்ரீனிங் டாக்டர்ஸ் எல்லாருமே சொல்றது என்னன்னா, early screening is the most important thing for prevention. கேன்சரை பார்த்து பயப்பட வேண்டாம். மெடிசின், மெடிக்கல் டெக்னாலஜி, சயின்ஸ் ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப அமேசிங்கான டாக்டர்ஸ் இருக்காங்க. இப்போ இன்னைக்கு ஐஸ்வர்யா பிரெஸ்ட் சென்டர்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஸ்பெஷலிஸ்ட் எப்படியாப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு வந்து அவங்களோட பேஷண்ட்ஸே வந்து சொன்னாங்க. ரொம்ப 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 டச்சிங்காக இருந்தது, ரொம்ப உண்மை அதில் ரொம்ப ட்ரூவாக இருந்தது அதெல்லாமே கேட்கும்போது. And I truly truly wish பெண்கள் இந்த மாதிரி சரியான டாக்டர்ஸ்ட்டு போயிட்டு ப்ராப்பராக சரியான நேரத்தில் ஸ்க்ரீன் பண்ணிக்கிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். It is preventable, it is curable. Thank you.